This video sponsored by BuyMote. இது ஒரு மொபைல் ஆப், ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், பர்ச்சேஸ் பண்ணி பயனடைங்க. நான் தான் உங்கள் கோயம்புத்தூர் பொண்ணு, வணக்கம் கண்ணா, அவங்க கோயம்புத்தூர் பொண்ணு. இது வெள்ளிக்கிழமை காலையில் வந்துட்டு அம்மன் கோயிலுக்கு தரிசிக்க போயிருந்தோம். ரொம்ப அருமையாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அப்புறம் போகிற வழியிலேயே பெருமாள் கோயில் இருந்தது. அங்கேயும் சாமி கும்பிட்டு சில ஒரு சில கிளிப்ஸ் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் பிள்ளையார் கோயிலுக்கு போகலான்ட்டு போயிட்டுருக்கும்போது குடிப்பழக்கத்தை ஒழிக்கிறத பற்றிட்டு கல்லூரி மாணவர்கள் வந்துட்டு இது பண்ணிகிட்ருந்தாங்க. போராட்டம் பண்ணி கொடியும் பிடிச்சிட்டு அதுக்கான அவேர்னஸ் போர்ட்ஸையும் வச்சுட்டு எழுதிட்டுருந்தாங்க. அப்புறம் சாமி வந்துட்டு புளியம்பட்டி விநாயகரை வந்துட்டு ரொம்ப நாளாக புளி புளியங்குளம் அந்த சாமியை பார்க்கணும் பார்க்கணுன்ட்டு ரொம்ப நாளாக இருந்துட்டு அப்புறம் ரெண்டாவது டைமாக நல்லபடியாக போய் பொறுமையாக தரிசிச்சுட்டு வந்துட்டுருந்தோம். அப்புறம் ஈவினிங் வந்துட்டு ரொம்ப வருஷமாக நான் பிளான் பண்ணிகிட்ருந்தேன், ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்ட்டாக பண்ணிகிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு. இந்த வருஷம் டிஃப்ரெண்ட்டாக பிளான் பண்ணது கடையில் போய் ப்ரெசென்ட் பண்ணி அவர் கேக் கட் பண்ணணுன்ட்டு. நான் ஃபஸ்ட் டைம் என்னோடய லைஃப்லேயே என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ்லேயே நான் தான் வந்துட்டு பொக்கே கொடுத்து விஷ் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் யாரையும் பொக்கே கொடுத்தும் பார்த்ததில்ல, பொக்கேவை ஃபஸ்ட் டைம் வந்துட்டு நேரில் பார்க்குறேன். எந்த ஒரு கடையிலையும் பார்த்ததில்ல, யார் கொடுத்தும் பார்த்ததில்ல. ஆனால் அந்த விஷயத்தில் நான் ரொம்பவே ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கிறேன், பெருமையாகவும் இருக்குது. அப்புறம் கேக் கட்டிங் வந்துட்டு கடையில் செலிப்ரேட் பண்ணுறேன்ன உடனே அவங்களுமே கடையில் கடைக்காரங்களுமே வந்துட்டு ஃபஸ்ட் டைம் இதுதான் அவங்களோட கடையிலையுமே கேக் கட்டிங் செலிப்ரேஷன் செலிப்ரேட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நானும் ஃபஸ்ட் டைம் இப்படி செலிப்ரேஷன் பண்ணுறேன், அவங்களும் ஃபஸ்ட் டைம் செலிப்ரேஷன் வந்துட்டு கடை மூலிமா இப்படி பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் கேக் கட்டிங்லாம் முடிச்சுட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் பேக்ரவுண்டில் வந்துட்டு இந்த கடைக்காரங்க வீடியோ எடுத்ததுனால சரி அவங்ககிட்டருந்து நம்ம வாங்கிக்கலாம் வீடியோஸ்லாம், நம்ம ஏன் பர்சனலாக எடுத்துகிட்ருக்குன்னு சொல்லிட்டு அவங்க எடுக்கட்டுன்ட்டு நான் விட்டேன். அப்புறம் என் பாப்பாங்களெல்லாம் நீங்களும் போய் நில்லுங்க தங்கம்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டோட ஒட்டி உட்கார ஒட்டி நிற்க வச்சுட்டு அவங்களையும் கேக் கட்டிங் பண்ண வச்சேன். கடை வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கடை பேர் வந்துட்டு வந்து மிடில் கிளாஸ் கேக் ஷாப். பேருக்கு ஏற்ற மாதிரியே வந்துட்டு மிடில் கிளாஸ் வாங்குகிற மாதிரி இருக்குது. டேஸ்ட்டு வந்துட்டு ரிச்சாக இருந்தது. நான் கூட நினச்சேன் கேக் வந்துட்டு கொஞ்சம் மிடில் கிளாஸ்ன்னு சொல்லும் போதே நம்ம நார்மல் பீப்புளுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் பண்ணி தரணும், அதோட அதை விட டேஸ்ட்டும் சூப்பராக பண்ணி தரணுன்ற அவங்க கான்செப்ட் ரொம்ப அப்போ தான் வந்துட்டு நான் புரிஞ்சுக்கிட்டேன். உண்மையாலுமே டேஸ்ட் வந்துட்டு எப்படி இருக்குமோ என்ன இருக்குமோ, கொஞ்சம் ஏதாவது டேஸ்ட் வந்துட்டு கம்மி பண்ணிடுவாங்களோ அப்படி இப்படின்லாம் நினச்சேன். ரொம்ப அருமையாக பண்ணி தந்தாங்க, ரொம்ப பெஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் நின்றுட்டு பொக்கே வச்சுட்டு ரெண்டு மூணு கிளிப்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு அங்கேயே பானிபூரி ஒன்று ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு நிம்மதியாக திருப்தியாக அந்த பர்த்டேவை கொண்டாடிட்டு வீட்டுக்கு திரும்ப வந்துட்டோம். இதுதான் என்னோடய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணிங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நல்ல ஒரு வீடியோ தரத்துக்கு நான் முயற்சி செஞ்சுட்டே இருப்பேன். Thanks for வாட்சிங்.